ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நாளை வியாழன் விடியலில் மகிழ்ச்சி செய்தி உனக்காக காத்திருக்கிறது. உண்மையான அன்பு என்றால் அதில் சந்தேகம் இருக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு எப்படி எத்தனையோ தேவையில் காட்சிகளை உருவாக்கி கொடுக்கும். நீ அதையெல்லாம் நம்பிவிடக்கூடாது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் என்று எதையும் சும்மாவே சொல்லவில்லைதானே. என் செல்லப்பிள்ளையே, நீ இல்லாதவற்றையும் தீர விசாரித்த பிறகுதான் எந்த ஒரு விஷயத்திலும் முடிவினை எடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக யார் என்ன சொன்னாலும் அதை கண்மூடித்தனமாக நம்பி வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் நீயே உருவாக்கி கொள்ள வேண்டாம் என்றுதான் உன் சாயப்பா உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். இப்பொழுது சரியான பாதையில்தான் சென்று கொண்டிருக்கின்றாய். இப்படியே நீ இருந்து விட்டால் போதும். நிச்சயமாக வாழ்க்கையில் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல நிலைக்கு வந்து விடுவாய். நல்ல வாழ்க்கையும் உனக்கு கிடைத்துவிடும். நான் அமைத்து தந்து விடுவேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கு வாக்கு தருவது உன் சாயப்பா என்ற நம்பிக்கை இருக்குமானால் இனிமேல் நீ யார் மீதும் சந்தேகப்படாமல் செல்கின்ற பாதை சரியானதுதான் என்ற நம்பிக்கையோடும் யாருக்கும் எந்த தீங்கினையும் ஒருபோதும் செய்ய நினைக்காமல் என் செல்லப்பிள்ளை நீ நினைத்தால் லட்சியத்தை மட்டுமே நோக்கி நகர்ந்து செல். நீ விரும்பியது எல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும். உன்னுடைய தகுதி நல்ல நிலைக்கு செல்ல போகின்றது. உன்னை தூற்றியவர்கள் முன்னிலையில் நீ நல்ல நிலையில் வாழப்போகின்றாய். உன் சாயப்பா சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இப்பொழுது வராமல் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நடப்பதை தான் நான் சொல்வேன். உன் வாழ்க்கையில் இது நடப்பது உறுதி, நடந்தே தீரும் என்பது காலத்தின் கட்டாயம். நீ அதற்கான முயற்சிகளை மட்டும் இப்பொழுதிருந்தே செய்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக என் செல்லப்பிள்ளை வெற்றி உறுதி. ஒருபோதும் முன்வைத்த காலை நீ பின் வைக்காதே. நிச்சயமாக நினைத்தது அனைத்துமே உன் கைகளில் வந்து கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இது உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையை நீயே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நல்ல உயரத்தில் அமர்த்தி வைக்கப் போகிறேன். என் செல்லப்பிள்ளை நினைத்தது போல வாழ்க்கையும் நினைத்தது போல பல செல்வ வளங்களையும் அதிகமாகவே உனக்கு கிடைத்துவிடும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு.
இதோ உன் சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பொறுமை, நம்பிக்கை. ஆம் செல்லமே, பொறுமையும் சகிப்புத்தன்மையுமே தைரியம். அதை தொலைத்து விட வேண்டாம். அப்படி தொலைத்து விட்டால் நீ எப்பொழுது பிரச்சனையில் எதிர்கொண்டாலும் அது உன்னை கரை சேர்க்கும். தொலைத்து விடாதே. சகிப்புத்தன்மையும் தைரியமும் அது உன்னை கரை சேர்க்கும். இந்த சகிப்புத்தன்மைதான் ஒரு மனிதனிடம் இருக்கும் ஆண்மை. இதுவே பாவங்களையும் துன்பங்களையும் எதிர்ப்புகளையும் வெல்கிறது. இதுவே விபரீத சம்பவங்களையும் சாமர்த்தியமாக தடுக்கிறது. எல்லா பயங்களையும் விரட்டி விடுகிறது இந்த சகிப்புத்தன்மை. அதேபோல்தான் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வெல்லுமே. விபத்துக்களை பல திசைகளிலும் பயந்து ஓடிப்போகச் செய்யும். முன் யோசனை இல்லா விவேகமின்மை என்னும் முள் குத்தவே குத்தாது. அதேபோல்தான் என் செல்ல பிள்ளையை நான் என்றும் கவனித்து தான் வந்து கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் உன் மனம் தடுமாறுகிறது அல்லவா? உன் எண்ணம் தடுமாறுகிறது அல்லவா? அந்த மாதிரியான எண்ணங்கள் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை உனக்கு அளிப்பேன் உன் சாயப்பா. நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனையை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்களது அனைவரையும் தீய சக்தியால் அண்டை விடாமல் தடுத்து உன்னை காப்பேன். உன் குடும்பத்தாரையும் காப்பேன் என் செல்லமே. இல்லறத்தில் நல்லறம் காக்க இதோ ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதைத்தான் உனக்காக அளித்து வருகிறேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். ஆம் செல்லமே, ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம், ஏற்றதாழ்வு, இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலேயே எல்லாவற்றையும் அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்து கொள்வேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்லப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியவில்லையா? உன் பிரச்சனை என்ன என்பதை அறிந்து கொள்ள முயற்சி செய் முதலில். அதற்கான வழியை நான் உன் மனதில் இருந்தபடி உனக்கு அருளுவேன். என்னால் முடியவில்லை, எனக்கு இது வராது, என்னால் எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய முடியும் என்ற எதிர்மறை எண்ணங்களை உடைத்து எறி. உன் சாயப்பா உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன்.
இன்று கோபத்தில் என்ன பேசினாய் என்பதை உன்னால் உணர முடியவில்லை. உன் மனதிலிருந்து நானே உனக்கான பதிலை உன்னிடம் கூறிக்கொண்டே தான் இருப்பேன். அதை உணர்ந்து நடந்து கொள்ள கற்றுக்கொள். மாயை, ஆம் செல்லமே, மாயை என்பது ஒரு பொய்யான தோற்றம். அதில் மாட்டிக்கொள்ளும் நிலையில் நீ இப்பொழுது இருக்கிறாய். முதலில் அதிலிருந்து வெளியே வர உனக்கு நான் உதவி செய்கிறேன். அதை உணர்ந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள கற்றுக்கொள். இதோ உன் சூழ்நிலை உனக்கான வழியை தருகிறது என்று அழுகிறாய். ஆனால் அது வழியை தருவதல்ல. வாழ்க்கை என்பது எளிது. ஆனால் யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால்தான் அது சாத்தியம். அதை புரிய வைக்கவே சில கசப்பான நிகழ்வுகள் உனக்கு நடக்கிறது. நான் எப்போதுமே உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது. அதனால்தான் பிரச்சனை உனக்கு பெரிதாக தெரிகிறது. ஒரு பிரச்சனை முடியும் தருவாயில்தான் அது தீவிரம் அடையும். ஒரு நல்ல முடிவுக்காகத்தான் உனக்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் அன்பு உண்மையானது. அதிலிருந்து ஏன் குழம்புகிறாய் என் செல்லமே? குழப்பம் வேண்டாம். நீ நீயாக இரு. உன்னை முதலில் புரிந்து கொள். உன்னை நீ நம்பு. பிறகு மற்றவர்களை நீ நம்பலாம். அப்படி நம்பும் பட்சத்தில் அவர்கள் யார், என்ன, எப்படி என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ உணர்ந்து கொண்டால்தான் இந்த உலகத்தில் நீ எந்த ஒரு பிரச்சனையும் இலகுவாக சமாளிக்க முடியும். தினம் தினம் ஏதோ ஒரு கஷ்டத்தில் சிறைப்பட்டு அதனுடன் போராடி வழி தெரிந்து வெளியே வருவதற்குள் ஐயா போதும் சாமி இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் உனக்கு தோன்றுகின்ற அளவிற்கு இப்பொழுது நீ துன்பத்தில் நெறிப்பட்டு சிக்கி உள்ளாய். மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் இந்த மண்ணுலக வாழ்க்கையில் இதை போன்ற ஒரு காலம் வரத்தான் செய்யும். என்ன செய்வது? இவை யாவும் விதியின் விளையாட்டு. உலகியல் வாழ்க்கையில் இடம்பெற்ற அமைப்பாய்தான் உருவாகியிற்று. ஆகவே உன்னுள் இருக்கும் பலத்தை சோதித்து உனக்கு உன்னையே காண்பிக்கதான் நான் உனக்கு வரும் கஷ்டத்தை வேறு ரூபத்தில் திருப்பி உள்ளேன். ஆகவே விதிவசத்தால் உனக்கு இந்த காலம் கடினமாக இருக்கலாம். ஆனால் இது உன்னை அறிந்து உன்னை உனக்கு புரிய வைக்கவும் தான் இத்தனை செய்கைகளையும் நான் செய்கிறேன். ஆகவே பறவையாய் வானத்தில் சுதந்திரமாய் பறந்த உன்னை கூண்டில் அகப்பட்டு கிடப்பதை காணும்போது என் மனம் வலிக்கின்றது. இனிமேல் வானத்தில் நீ சிறகு விரித்து பறக்கப் போகிறாய். அந்த அளவிற்கு உன் நிலைகள் மாறப்போகிறது. ஆம் செல்லமே, உன் மனதில் நான் ஏற்படுத்திய மாறுதல்கள் நீ உணர ஆரம்பித்து விட்டாய். நிச்சயம் செம்மையாய் உயரப்போகிறாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி, நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றிவிட்டேன்.
அது நல்லதாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, நீ நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.